நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். செங்கடலில் 2 ஹவுதி ட்ரோன்களை இடைமறித்த கிரேக்க ராணுவ கப்பல். செங்கடலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடற்படை பணியில் ஈடுபட்டுள்ள கிரேக்க ராணுவ கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் ஹவுதி போராளிகளால் வணிக கப்பலை நோக்கி ஏவப்பட்ட 2 ட்ரோன்களை இடைமறித்ததாக கிரேக்க பாதுகாப்பு அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹைட்ரா ஏடன் வளைகுடாவில் ஒரு வணிக கப்பல் சென்று கொண்டிருந்த போது 2 ட்ரோன்களை நோக்கி சுட்டது என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களை நிறுத்த வேண்டும் நெதன்யாகு எச்சரிக்கை. சமீபத்திய வாரங்களில் அமெரிக்க வளாகங்களில் பரவி வரும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களை நிறுத்த இன்னும் அதிகம் செய்ய வேண்டியுள்ளது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கல்லூரி வளாகங்களில் என்ன நடக்கிறது என்பது குறித்த கேள்வியினையும் எழுப்பியுள்ளார். இராணுவ வயதையுடைய ஆண்களுக்கு உக்ரைன் விதித்துள்ள கடும் கட்டுப்பாடு. உக்ரைனிய அரசாங்கம் துருப்புக்களின் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்ய முற்படுவதால் விதிமுறைகளை மேலும் கடுமையாக்குகிறது. இராணுவ வயதையுடைய ஆண்கள் வெளிநாடுகளில் கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்க தற்காலிகமாக தடை செய்யும் விதிகளை அங்கீகரித்துள்ளது. 18 முதல் 60 வயதையுடைய ஆண்களுக்கான தூதரக சேவைகளை மே 18 வரை இடைநிறுத்திய ஒரு நாள் கழித்து ரஷ்யாவுக்கு எதிரான 26 மாத கால போரில் வெளிநாட்டில் பணியாற்ற தவறியதற்காக அவர் விமர்சித்தார். ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை வழங்கும் வடகொரியா இராணுவ கப்பலை குறிவைக்கும் மேற்குலகம். ரஷ்யாவுக்கு வடகொரியா இராணுவ உபகரணங்களை வழங்கும் கப்பல்கள் மற்றும் ரஷ்ய எண்ணெய் மீதான G7 விலை வரம்பை மீறும் டேங்கர்கள் மீது ஐரோப்பிய ஆணையம் தடைகளை முன்மொழியும் என்று ஐரோப்பிய ஒன்றிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைன் மீதான அதன் ஆக்கிரமிப்பிற்காக மாஸ்கோவுக்கு எதிராக 14வது பொருளாதார தடைக்கான திட்டத்தை ஆணையம் இறுதி செய்கிறது. புலம்பெயர்ந்தோரின் மரணம் தொடர்பாக மூவர் இங்கிலாந்து போலீசாரால் கைது. பிரான்சிலிருந்து கால்வாயினை கடக்க முயன்ற ஒரு குழந்தை உட்பட 5 புலம்பெயர்ந்தோர் மரணம் தொடர்பாக 3 பேரை கைது செய்ததாக பிரிட்டிஷ் போலீசார் தெரிவித்தனர். 112 பேரை ஏற்றிச் சென்ற சிறிய படகு ஒன்று உலகின் பரபரப்பான கப்பல் பாதைகளில் ஒன்றை கடக்க புறப்பட்ட போது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் 22 மற்றும் 19 வயதையுடைய 2 சூடானிய பிரஜைகள் மற்றும் 22 வயதையுடைய ஒரு தெற்கு சூடான் பிரஜை ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத குடியேற்றத்துக்கு உதவுவதாகவும் சட்டவிரோதமாக இங்கிலாந்துக்குள் நுழைந்ததாகவும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக தேசிய குற்றவியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் 3 போலந்து அமைச்சர்கள். போலந்தின் அரசாங்கத்தில் உள்ள பெரிய கட்சியினைச் சேர்ந்த 3 அமைச்சர்கள் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் டொனால்ட் டஸ்க் போலந்து பல தசாப்தங்களில் மிக முக்கியமான வாக்குச்சீட்டில் வாக்களிக்குமாறு வலியுறுத்தினார். ஜூன் மாதம் நடைபெறும் தேர்தல்கள் டஸ்கின் குடிமை கூட்டணிக்கு போலந்தின் மேலாதிக்க அரசியல் சக்தியாக தங்கள் இடத்தை உறுதிப்படுத்த மற்றும் ஒரு வாய்ப்பை வழங்குகின்றன. ஒலிம்பிக் போட்டிகளின் போது பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்ட சிறுவன் கைது. பிரான்சில் 16 வயதையுடைய சிறுவர் ஒருவர் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் நாட்களில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்றுக்கு திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் வெடிகுண்டு நிறைந்த பட்டியினை அணிந்து கூட்டத்துக்குள் சென்று வெடித்து சிதறி தற்கொலை தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மனைவி மீது ஊழல் விசாரணை, ஸ்பெயினின் பிரதமர் திடீர் முடிவு. ஸ்பெயினின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் தனது மனைவியின் தனிப்பட்ட பரிவர்த்தனைகள் மீதான வணிக ஊழல் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இதன் பின்னர் அரசாங்கத்தை தொடர்ந்து வழிநடத்த விரும்புகிறாரா என்பதை முடிவு செய்ய சில நாட்களுக்கு பொது பணிகளில் இருந்து விலகுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஸ்வீடனில் பாசிச எதிர்ப்பு நிகழ்வை தாக்கிய முகமூடி அணிந்த தாக்குதல்தாரர்கள். ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோமில் உள்ள ஒரு கூட்டத்தில் முகமூடி அணிந்த தாக்குதல்தாரர்கள் நுழைந்து தாக்கியதில் 3 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். தாக்குதல் தொடர்பில் விசாரணையினை தொடங்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.